நண்பர்களே, நலம் இல்லத்திலிருந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு நபர் தொடர்ந்து குடித்து கொண்டே இருக்கிற பொழுது உச்சகட்டத்தில் அவருக்கு வீரியம் மிகுந்த மஞ்சள் காமாலை நோய் உண்டாகும். இந்த மஞ்சள் காமாலை நோய் வந்தவர்கள் அவருடைய கண்கள், அவருடைய முகம், அவருடைய உடலெல்லாம் மஞ்சள் நிறமாக தோற்றமளிக்கும். அது மட்டுமல்ல, நம்முடைய உடல் உறுப்புகளில் முக்கியமானது மூளை. இந்த மூளையும் மிக மிக பாதுகாப்பான இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த நோய்க்கிருமியும் அவ்வளவு எளிதாக மூளையை ஊடுருவி செல்ல முடியாது. ஆனால் நம்முடைய அந்த உடலில் கலந்திருக்கிற, குடிக்கின்ற நபரின் நபரின் உடலில் கலந்திருக்கிற இந்த நச்சு கலந்த அந்த பித்த நீரானது கபாலத்தை ஊடுருவி சென்று மூளைக்குள் நுழைந்துவிடும். மூளையின் செயல்பாட்டை குறைத்துவிடும், தகர்த்துவிடும். இந்த நிலையைத்தான் மருத்துவத்தில் ஹெப்படிக் என்சிஃபாலோபதி என்பார்கள். இந்த நிலையில அந்த குடிநோயாளி அவர் இந்த நோய் தாக்கப்பட்டு கோமா நிலைக்கு சென்று விடுவார். காரணம், மூளையின் செயல்பாடு முற்றிலுமாக ஏறக்குறைய முடிந்துவிடும். கோமா நிலைக்கு சென்று அவர் அகால மரணமடைவார். இதைத்தான் பொதுவாக சொல்வார்கள், அவன் பித்தம் தலைக்கேறி செத்து போனான் என்று பொதுமக்கள் இயல்பாக பேசிக் கொள்வார்கள். இதனுடைய பொருள் இதுதான். எனவே அன்பர்களே, போதையை, குடியை முற்றிலுமாக தவிர்ப்போம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் கூட வேண்டாம், துளி கூட வேண்டாம் என்று இன்றே முடிவு செய்வோம். நீங்கள் வாழுங்கள் குடியற்ற போதையற்ற மனிதராக. உங்கள் குடும்பத்தை வாழ வையுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.